நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஓப்பன் ஆகி எட்டு மாதங்கள் முடிஞ்ச நிலையில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்களை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ஆனால் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து நல்ல ஃப்ளாப் திரைப்படமாக அமைச்சப்பட்டதில் மூணு திரைப்படத்தை பற்றி நம்ம வந்து கிளியராக பார்க்கலாங்க. அதில் முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் குமாருடைய முன்னணி நடிப்பில் உருவாக்கப்பட்ட விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து அதிக எதிர்பார்ப்பு அந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியானுங்க. இந்த திரைப்படம் வந்து இருநூற்றம்பது முதல் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப் திரைப்படம் கிடையாதுங்க. ஆனால் எதிர்பார்த்த லெவலுக்கு இந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்படாதனால இந்த திரைப்படம் இந்த ஆண்டு வந்து தொடக்கத்திலே வெளியாகி ஃப்ளாப் திரைப்படமாக அமையப்பட்ட திரைப்படமாக அமைஞ்சிருந்துங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பும் அஜித்குமார், அர்ஜுன், தெரிசா, ரெஜினா கசான்ட்ரா, ஆரோ இவங்களுடைய முதன்மை நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட நடிப்பில் உருவாக்கப்பட்ட தக் லைஃப் திரைப்படம் தாங்க. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மணிரத்னத்துடைய இயக்கத்தில் கமலஹாசன் இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட்டணியில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு மக்கள் ரீதியில் அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எக்கச்சக்கமான வருடங்களுக்கு பிறகு இரண்டு இவங்க இரண்டு பேரோட கூட்டணி ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோடைய ஆக்டரில் வந்து வில்லனாக வந்து எஸ்டிஆர் நடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பூஸ்டாக இருந்துங்க. அதனால் வந்து மக்கள் ரீதியில் வந்து எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. கமலஹாசன், சிலம்பரசன், திரிசா கிருஷ்ணன், ஐஸ்வர்யா லட்சுமி, அபிராமி, அசோக் செல்வன் இவங்களோட முன்னணி நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வெளியானுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. இருநூற்றம்பது முதல் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தோராயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் தாங்க இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து கம்பேரிசன் பண்ணும்போது தக் லைஃப் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி வரைக்குமே வந்து வசூல் சாதனை புரியாமல் ஒரு ஃப்ளாப் அடித்த திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஸ்கேவோட நடிப்பில் வெளியாகப்பட்ட ஏஆர் முருகதாஸுடைய இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட மதராசி திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் வெளியாகப்பட்ட ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து நூற்றி எண்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து எழுபது கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆண்டு வந்து எஸ்கேக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருந்த நிலையில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மீண்டும் ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், சபீர் கல்லரக்கல் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. துப்பாக்கி திரைப்படத்தில் நடிக்கப்பட்ட வில்லன் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தனால இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து நிலையிருந்து, அது மட்டும் இல்லாமல் அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பு இந்த திரைப்படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முக்கிய பாயிண்டாக இருந்துங்க.
இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விமர்சனத்துக்கு உள்ளாகப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மூன்று திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமையப்பட்டுங்க. அதாவது இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் வந்து ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சதுன்னா இந்த மூன்று திரைப்படம் தாங்க மிகப்பெரிய ஃப்ளாப்பாக அமைஞ்சிருக்கு இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து. இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை நீங்கள் கம்பேரிசன் வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு.